omshanti. BK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, செப்டம்பர் 23, 2024. இந்த புருஷோத்தம சங்கம யுகத்தில் மகான் ஆத்மாக்களாகிய நம் அனைவருக்கும் ஓர் அழகான அதிர்ஷ்டம் கிடைத்திருக்கிறது. பகவான் தானே வந்து கூறியிருக்கிறார், குழந்தைகளே, நான் உங்களுடையவனாவேன். நாமும் மிகுந்த அன்போடு என்னுடைய பாபா என்று கூறுகிறோம். இதனை கூறுவதன் கூடவே அவர் என்னுடையவர் என்ற ஆழமான உணர்வு நமக்கு இருக்க வேண்டும். இதனை ஆழமாக சிந்தித்து பார்ப்போம். யாரை உலகத்தவர் பகவான் என்று கூறுகிறாரோ அவர் என்னுடையவராவார். அவரே எனது பரம ஆசிரியராவார். யாரை உலகத்தவர் சர்வசக்திவான் என்று கூறுகிறார்களோ அவர் எனது துணைவராவார், எனது சத்குரு ஆவார். இந்த என்னுடையவர் என்ற உணர்வை நாம் மிகவும் அதிகரிக்க வேண்டும். முழு நாளும் இதனை நாம் நினைவு செய்வோம் என்றாலும் கூட அதுவும் யோக நிலையே ஆகும். பாபா கூறியிருக்கிறார், யார் இதயபூர்வமாக என்னுடைய பாபா என்று கூறுகிறார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கு உதவி புரிவதற்கு தந்தை 1000 முறைகள் கட்டுண்டிருக்கிறார். அவர்களுக்கு அவரது உதவி கிடைக்கப் பெறுகின்றது. ஏனென்றால் யார் என்னுடையவரோ அவர் அவசியம் உதவி புரிவார். நாம் அனைவரும் இந்த அழகான உணர்வை அதிகரித்து கொண்டே செல்வோம். அதாவது பாபா என்னுடையவராவார், எனது நல்ல நண்பராவார், எனது உறுதுணையாவார், எப்போதும் என்னுடன் இருக்கிறார், எப்போதும் எனக்கு உதவி புரிகின்றார். அவர் சதா எனது ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்கின்றார். அவர் என்னுடையவராவார். அப்போது பாபாவும் கூட குரல் கொடுப்பார், குழந்தாய், நான் உன்னுடையவனாவேன், எனது அனைத்தும் உன்னுடையவையாகும். மேலும் ஒவ்வொரு நேரமும் நான் உனக்காக இருக்கின்றேன், என்னை பயன்படுத்திக் கொள்வாய் என்கிறார். பகவான் நம்முடையவராவார். அவர் நமக்காகவே இருக்கின்றார். அனுதினமும் அதிகாலையில் நம்மை எழுப்புகின்றார், நமக்கு படிப்பிக்கின்றார், நம்மை கவனித்துக் கொள்கிறார், நமக்கு பிரம்மா போஜனம் ஊட்டி விடுகின்றார். நாம் எப்போதெல்லாம் அழைக்கிறோமோ அவர் வந்து விடுகின்றார். அவர் என்னுடையவராவார். இந்த அழகான உணர்வை நமது வாழ்க்கையில் அதிகரித்து கொண்டே செல்ல வேண்டும். இதயபூர்வமாக பாபா என்னுடையவராவார். அவரே எனக்கு அனைத்துமாகவும் இருக்கின்றார். அவரே எனது உலகமாவார்.
அவரது சம்ஸ்காரங்களே எனது சம்ஸ்காரங்களாகும். எனது சம்ஸ்காரங்கள் எனக்கு தொல்லை செய்கின்றன என்ற இந்த உணர்வினை மாற்றிவிட வேண்டும். எனது தூய்மையற்ற சம்ஸ்காரங்கள், எனது பிடிவாதத்தின் சம்ஸ்காரங்கள், எனது அகங்காரத்தின் சம்ஸ்காரங்கள், எனது கோபத்தின் சம்ஸ்காரங்கள், மூட் ஆஃப் ஆவதற்கான சம்ஸ்காரங்கள், ஃபீலிங் செய்யக்கூடிய சம்ஸ்காரங்கள், இவையெல்லாம் எனது சம்ஸ்காரங்களா? பகவானுடைய குழந்தையின் சம்ஸ்காரங்களா? ஒருபோதும் இருக்க முடியாது. பகவானுடைய குழந்தைகள் ஃபீலிங் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று யாராவது கேள்விப்பட்டால் எப்படி இருக்கும்? பகவானுடைய குழந்தைகள் மூட் ஆஃப் ஆக இருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டால் அது எப்படி இருக்கும்? இவர்கள் பகவானுடைய குழந்தைகள் என்று யார் ஏற்றுக்கொள்வார்கள்? எனவே நமக்குள் இருக்கும் பழைய ராவண சம்ஸ்காரங்களை மாற்றிக்கொள்வோம். நாம் சுயராஜ அதிகாரிகளாவோம். நாம் மாஸ்டர் சர்வசக்திவானாவோம். நமக்குள் சம்ஸ்காரங்களை மாற்றிக்கொள்வதற்கான சக்தி இருக்கின்றது. இந்த இரண்டு சுயமரியாதைகளையும் நாம் அதிகரித்து கொண்டே செல்வோம். எனவே இன்று பயிற்சி செய்வோம். நான் மாஸ்டர் சர்வசக்திவானாவேன். நான் சுயராஜ அதிகாரியாவேன். எனது மனம், புத்தி மற்றும் சம்ஸ்காரங்களின் எஜமானன் நான். இன்றைய நாள் சுயத்திற்குள் இருக்கும் பழைய சம்ஸ்காரங்களில் ஏதாவது 3 சம்ஸ்காரங்களை முன்னிலையில் கொண்டு வருவோம். அது ஃபீலிங் செய்வது, மூட் ஆஃப் ஆவது, தூய்மையற்ற தன்மை, பிடிவாதம் பிடிப்பது, நிரூபித்து காட்டுவது, பிறரை தொந்தரவு செய்வது, அகங்காரத்தோடு நடந்து கொள்வது என்று எதுவாகவும் இருக்கலாம். அவற்றில் 3 முன்னிலையில் வையுங்கள். பின்னர் நினைவு செய்வோம், இவை எனது சம்ஸ்காரங்கள் அல்ல என்றால் எனது சம்ஸ்காரங்கள் எவை? எவை பாபாவுடையவோ அவையே எனது சம்ஸ்காரங்களாகும். நான் பிறருக்கு சுகம் வழங்குபவனாவேன். நான் அனைவருக்கும் நன்மை செய்பவனாவேன். நான் அனைவரையும் முன்னேற்றக்கூடியவனாவேன். நான் அனைவருக்கும் அன்பை பகிர்ந்தளிப்பவனாவேன். நான் வள்ளலின் குழந்தை வள்ளலாவேன். நான் சதா மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஆத்மா ஆவேன். நான் மிக உயர்ந்தவனாவேன். இவ்வாறு சிந்தனை செய்வோமானால் நமது பழைய சம்ஸ்காரங்கள் மாற்றமடையும், நல்ல சம்ஸ்காரங்கள் வளர்ச்சி அடையும். எனவே இன்று முழு நாளும் இந்த இரண்டு சுயமரியாதைகளை பயிற்சி செய்வோம். மேலும் நமது தேவ சொரூபத்தை முன்னிலையில் கொண்டு வருவோம். மேலும் ஃபரிஷ்தா சொரூபத்தை பற்றியும் சிந்தித்து பார்ப்போம். இந்த இரண்டு சொரூபங்களே எனது சொரூபங்களாகும். இப்படிப்பட்ட நல்ல உணர்வினை தனக்குத்தான் ஏற்படுத்திக் கொள்வோம். omshanti.